அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பொங்கல் அன்னைக்கு நாங்கள் கோவில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு புதுப்பழனி, கொங்கணாபுரத்தில் இருக்கிற புதுப்பழனி அப்படிங்கிற ஒரு கோவிலுக்கு தாங்க போய்கிட்டுருக்கோம். முருகன் கோவில். அந்த கோவிலுக்கு தான் இவங்கெல்லாம் நடபாதையாக வந்துட்டுருக்குறாங்கங்க. பழனி கோவிலுக்கு போக முடியாத எல்லாரும் இங்கே பாருங்கள், இங்கே வந்து நடபாதையாக எவ்வளோ பேர் வந்துட்டுருக்காங்க பாருங்கள். அதை தான் உங்களுக்கு காமிச்சிட்ருந்தேன். சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு எவ்வளோ பேர் வராங்க பார்த்தீங்களா? அங்கே ஏன் புது பழனி அப்படிங்கிற பேர் வந்துச்சு அப்படின்னா, நம்ம பழனிக்கு போனால் எப்படி அந்த முருகனை பார்ப்போமோ அதே மாதிரி தான் இங்கேயும் வச்சுருக்காங்க. அதே மாதிரி சிலை பாலதண்டாயுதபாணி அப்படிங்கிற பேரோடு இங்கே இருக்கார். அதே மாதிரி மலையில் இருக்கார். மலை மேலே ஏறி தான் அந்த சாமியை பார்க்க முடியும். இங்கே இருக்க முருகரோட சக்தி பயங்கரமான சக்திங்க. அந்த சக்தியை நான் எப்படி உணர்ந்தேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த கோவிலுக்கு என் ஹஸ்பண்ட் கூட்டிகிட்டு போனாருங்க. அப்போ வந்து நாங்கள் வந்து பூ வாங்கினோம் கடையில். சாமிக்கு தனியாக பூ வாங்கினோம், எனக்கு தனியாக பூ வாங்கினோம். நாங்கள் வாங்கின பூ அப்புறம் பாப்பாவுக்கு அவங்க எப்பயுமே மாமூலாக நாங்கள் வாங்குறதுனால பாப்பா கொஞ்சம் கொடுப்பாங்க. அந்த பூவை நான் என்ன பண்ணிட்டேன், நாங்கள் டூ வீலரில் போகிறதுனால முடியெல்லாம் களைஞ்சிரும், பாப்பாவும் தூங்கிட்டு வந்துடுவா, சரி கோவிலில் போயிட்டு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு நான் கவர்லேயே வச்சுட்டு வந்தேங்க. கோவிலுக்கு வந்துட்டு எங்கள் பாப்பாவுக்கு வைக்கிறதுக்கு நான் மறந்துட்டேங்க. அப்புறம் நான் சாமிக்கிட்ட கொடுக்கும் போது கூட்டமாக இருக்கும்போது எடுக்கும் போது அந்த பூவும் சேர்ந்து சாமி பூவோட போயிடுச்சுங்களா. அப்போ வந்து ஐயோ பாப்பாவுக்கு வச்சிருந்த பூவும் சாமிக்கிட்ட கொடுத்துட்டுமே அப்படின்னு நினச்சது தாங்க. அவங்க வாங்கிக்கிட்டு கொஞ்ச நேரம் நம்மக்கிட்ட நின்றுட்டு இருந்தாங்க. அப்புறம் உள்ளே போகும்போது அந்த வாசப்படிக்கிட்டேயே, அந்த சாமி கருவறைக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே வாசப்படிக்கிட்டே அந்த பூ விழுந்துருச்சுங்க. எனக்கு என்னடா இது, என்னடா நம்ம மனசில் நினச்சோம் சாமி பூ கீழே விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் அந்த பூசாரி வந்து அந்த பூவை எடுத்து பக்கத்தில் வச்சுட்டு எல்லாருக்கும் பிரசாதம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மனசில் நினச்சது இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சாமி சக்தி வாய்ந்த சாமி அப்படிங்கிற ஒரு உணர்வு வந்துச்சுங்க. ரெண்டாவது வந்து நேற்று நாங்கள் தைத்திருநாள் அன்னைக்கு கோயிலுக்கு போயிருந்தோங்களா. அப்போ வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு நான் அன்னதானம் போடுறாங்கன்னு சொல்லிட்டு வெளியே நின்றுட்டு க்யூவில் நின்றுட்டு இருந்தாங்க. அப்போ வந்து என்ன ஆயிடுச்சு, பக்கம் போக போக சாப்பாடு தீர்ந்து போயிடுச்சுங்க. கோவிலுக்கு வந்துட்டு பிரசாதம் தீர்ந்து போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும் இல்லைங்களா. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கீழே இறங்கிட்டோங்க. வரும்போது என்னாச்சு, குட்டி யானையில் சாப்பாடெல்லாம் கொண்டுட்டு வந்துட்டு இருந்தாங்கங்க. அவங்க என்ன பண்ணாங்க, நாங்கள் போய்கிட்டு இருக்கோம், அவங்களும் வந்துட்டுருக்காங்க. எங்களை கூப்பிட்டு சொல்கிறாங்க, ஏங்க சாப்பாடு இருக்குது வாங்க வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி வரவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டாங்கங்க. அது பெரிய ஒரு என்னடா இது சாப்பாடு இல்லைன்னு கீழே வந்தோம், நம்மளை கூப்பிட்டு கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ரொம்ப நெகிழ்ச்சி ஆயிடுச்சு. ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி அப்படின்னு சொல்லிட்டு இதனால தான் நான் வந்துட்டு உங்களுக்கு சொன்னேன். இந்த மாதிரி உங்களுக்கு அற்புதங்கள் ஏதாவது நடந்தது அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். இதை நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன் அந்த கோவிலுக்கு வந்ததுனால, அதனால தான் சொன்னேன். பாருங்கள், இப்போ அலங்காரம் பண்ணிகிட்டு இருக்காங்க, அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு. இன்றைக்கி வந்து சாமி கோவில் கட்டி 4 வருஷம் நிறைவு விழா அப்படின்றதுனால இன்றைக்கி ஆண்டு விழாவாக கொண்டாடுறாங்க. இன்றைக்கி சாயந்தரம் வந்து நல்ல ஒரு அலங்காரத்தோட 108 சங்கு அபிஷேகமும் அப்புறம் தேரும் இழுப்பாங்கங்க நைட்டு. அது எங்களால் பார்க்க முடியல காலையில் போனதுனால. நாங்கள் தாரமங்கலத்துலேருந்து போகிறோம் இல்லைங்களா, ரொம்ப தூரம். அதனால் நைட்டில் டூ வீலரில் போக முடியாது இல்லைங்களா, அதனால் காலையிலே போயிட்டு வந்துட்டோம். அப்புறம் இந்த கோவிலில் வந்துட்டு கடன் தீர்க்கும் கணபதி இருக்கிறாங்க. அப்புறம் காசி அருணாச்சல சுவாமி அப்படின்ட்டு சிவன் சாமி இருக்காங்க. அப்புறம் பாலதண்டாயுதபாணி முருகன் சாமி இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அலங்காரம் முடிஞ்சிருங்க. முடிஞ்சிட்டும் ஸ்க்ரீன் திறப்பாங்க பாருங்கள்.
எப்படி இப்படி திரும்பிடா.
அவ்வளோதாங்க இந்த வீடியோ. நாங்கள் எவ்வளோ நேரம் சாமிகிட்டே நின்று பார்த்துட்டு வந்தோம். கூட்டம் அதிகமாக இருந்தது. சாமி கும்பிட்டுட்டு சுற்றி வரும்போது தான் இங்கே பாருங்கள் கூட்டம் பாருங்கள். அவ்வளோ மலை மேலே ஏறி இவ்வளோ பேர் வராங்கன்னா நைட்டு இன்னும் ரொம்ப கூட்டம் நிறையா இருக்குங்க. நான் ஏற்கனவே தைப்பூசத்துக்கு போன வருஷம் தைப்பூசம் வீடியோவும் நான் போட்டிருப்பேன், பாருங்கள் அதுவும். அதுக்கு பிறகு இந்த வருஷம் தைப்பூசம் வந்துட்டு நான் இந்த கோவிலுக்கு போவேங்க. ஃபுல் டீட்டெயிலோடு நான் போடுறேன், அந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் ஐக்கானை தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். சப்போர்ட் பண்ணுறீங்க நிறைய பேர், இன்னும் எனக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்ப தேவை. அப்புறம் இந்த வீடியோ பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. இதுக்கு மேல் பார்க்க போகிறவங்களுக்கும் ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங்.
அவ்வளோதான். தெரியுதா? வாங்க முன்னாடி பாருங்க தெரியுது.